பிறப்பறுக்கும் பெருநிலைகாண் உயர்நிலை வழியை உலகோர் உய்யநிலைகாண தன் உய்ய நிலைதனை தாரைநிலை வழங்கி நின்ற பிரபஞ்ச மகாசபை உயர்நிலைக்கு அவ்வை யாம் நித்திய நாள் ஆசியை வழங்குகின்றோம். பிரம்ம முகூர்த்த ஆசிதனை அந்நிலை எந்நிலை என்றுணர்ந்து அந்நிலைக்குள் இருக்கும் தன்னிலை மாற்று நிலை கொண்டு அமர்ந்தோன் ஆதிநிலை கொண்டோன் அதிநிலை கண்டோன் சூட்சமத்தை வென்றோன் இயல்பில் நின்றோன் அவன் இவனாய் இவன் சிவனாய் நிற்பவனுக்கு சிவசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். ஒரு நிலை யாதொரு பிறிதொரு பலநிலை காணா பலன் நிலை காணா உள்ள நிலையில் உலகை வெல்லும் நிலைதனை எவ்வாறு உணர முடிகின்றதோ அந்நிலையே உயர்நிலை என்றுரைப்போம் அவ்வை. அப்பெருநிலையை சிவபரிசாய் கொண்டவன் சிவராத்திரி பெருவிழா கண்டவன் கண்டவன் வழங்கிய அப்பரிசு நிலை எவருக்கும் யாருக்கும் எப்பொழுதும் இனி முப்பொழுதும் சேரா நிலை கொண்ட ஓயா தன்மை கொண்ட சூட்சம நூலது கிடைத்த நிலை பெருநிலை. அந்நிலையோடு வலம் வரும் சித்தனினை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். எங்கு காணினும் அருள் ஒளிவெள்ளம் பரவி நிற்கும் அற்புத சபை நிலையில் அந்நிலையோடு தன்னிலை மாறி தன் நிலை மாறி தன் நிலை மாறி அமர்ந்தோர்கள் யாவரும் அவனோடு இணையாய் நிற்பர் வரும் காலமதில் என்றுரைப்போம் அவ்வை.
சென்ற கணங்கள் வந்து நின்ற கணங்கள் யாவும் விழாவின் இறுதி நிலை இயல்பில் நின்ற பொழுதும் சூட்சமத்தில் இச்சபை நாடி வந்த கணங்கள் எல்லாம் அதி ஆவல் கொண்டு சபையின் நிலை கண்டு ஆங்காங்கு தவநிலையில் அமர்ந்திருக்கின்றார்கள். வானலாவ உயர்ந்து நிற்கும் இயல்பு கொடிமரம், அக்கொடிமரத்தின் ஆற்றல் கண்டு வியந்து நின்றவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கணங்கள் எல்லாம் அமர்ந்திருந்து உயர்தவம் காணும் பேராற்றல்கள் எல்லாம் இன்னும் அச்சிவராத்திரி பெருவிழா தவநிலையிலிருந்து எழவில்லை என்று அவ்வை உரைக்கின்றோம். நறுமண நிலை கமழும் பிரபஞ்ச மகாசபை நவபாஷான நிலைதனை உணர்ந்து சென்ற சீடர்கள், தொடர்பாளர்கள், மாந்தர்கள் யாவரும் சபையை உயர் நிலையில் வைக்கின்ற பொழுது தன் சிந்தையில் அவர்களுக்குள் இருக்கும் கர்ம நிலைவினைகள் அகற்றப்படுகின்றன. அவ்வாறு அகற்றப்படும் நிலைதனை வந்து சென்றோர் உணர்ந்து கொண்டார்கள். உணர்வின் நிலையின் பிரதிபலிப்பும் வந்து கொண்டிருக்கின்றன சித்தனே என்று அவ்வை நல் ஆசிகள். ஈடு இணையற்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபை என்னும் சபை கொடுத்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அமர்ந்திருக்கும் தலமதில் அருகே ஏற்றமிகு நிலையில் உயர்ந்து நிற்கும் கன்னி மூலவனின் திருவடி தொட்டு வணங்கி அவ்வை நித்திய ஆசியை ஆசானே உமக்கும் உமை நாடி வரும் சீடர்கள் யாவருக்கும் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.